தோஷங்கள் பாவங்கள் கர்மங்கள் எல்லாம் இன்றோடு நீங்க நாளை காலை சூரிய உதயத்திலிருந்து உங்க ஜாதகம் எல்லாம் வெளிச்சிட்டு வந்து நீங்கதான் பெரிய ஜோதிட மகாண்டலா இருப்பீங்கன்னு சொல்லி மனதால் வாழ்த்தி விளைவெறுகிறேன் நன்றி வணக்கம் ஆஹ் சரி ரொம்ப சந்தோஷமா ரொம்ப சந்தோஷமா ரொம்ப சந்தோஷம் ஆஹ் சந்தோஷமா ஆஹ் ரொம்ப சந்தோஷம் ஐயா எல்லாத்தையும் நேர்ல சந்திக்கிறேங்க ஐயா நானு அம்மா ஆ சரிங்கம்மா விடை அம்மா வணக்கம் வணக்கங்கம்மா வணக்கங்கம்மா ரொம்ப சந்தோஷமா தீர்காயச எல்லாரும் நல்லா இருப்பீங்க சரிங்கம்மா சரிங்கம்மா ஆமா ஆமா என்னோட ஆபீஸ் எல்லாம் என்னோட ஆபீஸ் எல்லாம் நீங்க பார்க்க முடியல என்ன ஒண்ணு பாபா இருக்காரு பாருங்க

உம் குழந்தைகள் ஐயா ரெண்டு ரெண்டு பறவாரத்தை சொல்ல விட்டுட்டேன் இருந்தாலும் பரவாயில்ல குழந்தைன்னா உலகத்துல ரொம்ப முக்கியம் நல்லா பாத்துங்க வெளியுறவங்க பரவாயில்ல இருந்தாலும் சொல்லிடுங்க அதாவது குழந்தை அதாவது வந்து குழந்தை நல்லபடியா படிக்கணும் அப்படின்னா படிப்புக்கு உண்டான கிரகம் என்ன கிரகங்க புதன் உறவுல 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 யாருங்கம்மா புதன் உறவுல யாரு உறவுல யார் அப்ப தாய் மாமனுக்கு பா தாய் மாமனுக்கு நீங்க பாடு போட்டு பண்ணினீங்கன்னா அந்த குழந்தைக்கு படிப்பு நல்லா வரும் அப்ப அம்மாவுடைய உயிர் ரத்தத்துல பிறந்தது அம்மாவுடைய அம்மா ஒரு நிமிஷம் அம்மாவோட உயிர் ரத்தத்துல பிறந்தது அவரே தாய் மாமன் அதே அம்மா வயிற்றுல பிறந்ததும் அதே குழந்தை மூணு பேருக்கு புதன் தான் கனெக்ட் ஆகுது அப்ப தாய்மாமனுடைய உறவு யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க வந்து ஒரு நாள் அவங்களை கூட்டிகிட்டு வந்து தாய்மாமனை ஒரு தட்டுல ஒரு காலை ரெண்டு காலை வச்சு அவங்களுக்கு பால் பன்னீர் எல்லாம் ஊற்றி அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து தலையை தொலைச்சு அந்த அந்த மஞ்சள் அரிசியை கையில கொடுத்து தாய்மாமன் வந்து படிப்புமே நல்லா வரணும் அந்த பொண்ணு மாலை பைமலை போட்டா அன்னையிலிருந்து கல்வி தோசை நிவர்த்தி ஆயிரும் வாழ்க்கையில் அவங்க எல்லாரும் டாக்டர் பட்டம் வாங்கிடுவாங்க எப்படி தாய் மாமனுக்கு செய்யணும் ஆமா சரி நிறைய பரிகாரம் வச்சிருக்கேன் கண்டிப்பா நீங்க நிறைய தர்ற சொல்லுங்க சில டவுட் எல்லாம் வள்ளுவர் வாக்கு எழுதிக்கீங்க வள்ளுவர் வாக்கு ஆயிரம் வீடியோ போட்டிருக்கேன் நீங்க எல்லாரும் போய் பாருங்களேன் ரொம்ப சந்தோஷப்படுவேன் வள்ளுவர் வாக்கு எழுதிக்குங்க வள்ளுவர் வாக்கு வல்லுவர் வாக்குன்னு போடுங்க நம்ம ஒரு வள்ளுவர் பாரம்பரியத்துல பிறந்ததுனால வல்லுவர் வாக்கு பரிகாரங்கள் கொடுத்துருக்கேன் ஐயா சொல்லுங்க ஆ சொல்லுங்க சரி ஐயோ நீங்க சொல்லுங்க ஐயா நான் செஞ்சு கொடுக்குறேங்க எல்லா மக்களும் என்னுடைய நோக்கமே என்ன தெரியுங்களா ஆதிகால பரிகாரம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பரிகாரம் மனசார எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லா ஜோதிடர்களும் நல்ல ஒரு கம்பீரமா ராஜாவும் இருக்கணும் அது என்னுடைய நோக்கம் நீ காண்டாக்ட் பண்ணுங்க ஐயா எல்லாத்தையும் சந்திக்க வச்சு எல்லாத்துக்கும் நம்மளுடைய சேவையே அதுதான் ஆதிகால பரிகாரம் கண்டுபிடிச்சு மக்களுக்காகவே சமர்ப்பணம் நம்ம ஜோதிட இனத்துக்கு ரொம்ப சந்தோஷம் அதனாலதான் இன்னைக்கு இந்த இதெல்லாம் சொன்னேன் அம்மாவே அம்மாவே நான் கூப்பிட்டு பெண்கள் எல்லாம் ஜோதிடத்துல பெரிய அம்மா கிட்ட நான் என்ன சொன்னது கேட்டீங்கன்னா அதாவது அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க ஆண்களுக்கு எல்லாத்துக்கும் ஆஹ் ஆண்கள் எல்லாத்துக்கும் அவங்கவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு பெண்களும் ஜோதிடர்களாகி இந்த உலகத்துக்கு வெளியில வந்திருக்காங்க அப்படி ஜோதிட பெண்கள் சொல்லி நம்ம ஜோதிட இனத்துக்கு ஒரு பெரிய புள்ளியா இருக்கும்னு நான் சொல்லி வச்சிருக்க மாட்டேன் ஆ எந்த சூழ்நிலை இருந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஜோதிட பெண்களுக்கு வந்து ஜோதிட அணி பாதுகாப்பு மையம்னு சொல்லி ஒன்று வச்சால் ஓ இவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு மையம் ஒண்ணு நம்ம தமிழ்நாட்டுல இருக்குதுன்னு எல்லாத்துக்கும் இருந்து ஒரு ஜாதகம் பார்க்க வந்த பெண்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் வராமல் இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு தலைமையில போய் சொன்னால் அவங்க வந்து அந்த பிரச்சனை முடிச்சு கொடுத்து உங்களை மறுபடியும் திரும்பி வாழ வைக்கிறதுக்காக ஜோதிட அணில வந்து ஜோதிட அணி பாதுகாப்பு மையங்கிறது ஒன்னு பேர் வச்சு நீங்க நடத்துங்கன்னு சொல்லியிருக்கேன் அதுக்கு என்னோட உதவி உங்களுக்கு எப்போதும் உண்டு

அருமையா போச்சு ரொம்ப சந்தோஷம் இதெல்லாம் நீங்க வச்சுக்கங்க நேரடி வகுப்புக்கு எல்லாருமே வாங்க ஒரு ஜாதகத்துல சில சூட்சமமான விஷயம் ஆதி காலத்துல முன்னோர்கள் எப்படி ஜோதிடத்தை பயன்படுத்தி பரிகாரம் எடுத்தாங்க அப்படிங்கிற இந்த டெக்னிக்கல் எல்லாம் அடியனுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன் ஐம்பத்தி ஒரு பரிகாரம் விடாம எழுதி ஒரு பெரிய ஃபைல் போட்டு பொக்கிசமா வச்சுக்கங்க எல்லாத்துக்கும் கான்டாக்ட் நம்பர் அம்மாவோட நம்பர் தான் அதுல வந்துருங்க சந்தேகம் கேட்கறதுக்கு இந்த நம்பர்ல என்னை கூப்பிடுங்க

பாருங்க உண்மையாலுமே இது என்ன சொல்றதுன்னே தெரியல அதாவது அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா மனசார ஒரு கலைக்கு எவ்வளவு ஒரு கலை அதாவது வந்து ஒரு கலை எவ்வளவு ஒரு ஈர்ப்பு சக்தி இருந்தா எல்லாரும் சாப்பாட்டுக்கு டைம் ஆகியும் கூட அதை விட்டு யாருமே போக மாட்டேங்கிறீங்கன்னா அப்ப இந்த கலை எவ்வளவு சுவையானதுன்னு பாத்தீங்களா இந்த ஜோதிட கலை என்னங்கம்மா அப்போ அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் என்ன சொல்லி பிள்ளை வச்சிருக்காங்க ஒரு நாள் உதவாம போனாலும் கூட கற்ற கலை என்னைக்கும் கடைசி வரைக்கும் கூட சொல்லிருக்காங்க அப்ப இந்த ஜோதிட துறையில அந்த பன்னெண்டு ராசி நான் உங்களுக்கு சுத்தி வந்தனே ஒரு குழந்தை உயிரை திறந்து பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் பன்னெண்டு ராசிக்குள்ள அந்த காலத்துல முன்னோர்கள் வச்சிருக்காங்க கரெக்டுங்களா அப்போ அந்த வீட்டில் போட்டுங்க அதாவது முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்துல ஜோதிடத்தை அந்த காலத்துல வந்து கிளீனா கணிச்சு ஆதி காலத்துல எப்படி எப்படி எல்லாம் அந்த காலத்துல வாழ்ந்தாங்க சாதாரணமா அந்த காலத்துல முன்னோர்கள் எல்லாம் பெரிய பரிச்ச வச்சிருக்காங்க அந்த எல்லாம் நம்ம ஜோதிடங்கள் போய் அந்த காலத்துல காடு தோட்டத்துக்குள்ள போய் பஞ்சாங்க மூட்டையை நம்ம தலையில கொண்டு போய் வச்சு வீடு வீடா போய் கிரணம்னு ஒண்ணு இருக்குது ஜாதகம்னு ஒண்ணு இருக்குதுன்னு சொல்லி அவங்கள புரிய வச்சு பதிமூணு வயசுலயே இந்த ஜோதிட துளைக்கு நான் வந்தேன் அப்பவே அரிக்கில் லைட் லாந்த லைட் வச்சு அந்த வளைச்சத்துல உட்காந்து கணிச்சு அதுல ஜாதகம் பார்த்து சொல்லி அதுல அரிசி பருப்பு வாங்கிட்டு வந்து சாப்பிட்ட உடம்பு தான் இந்த சுபமாரிமித்துடைய உடம்பு அப்படின்னா பாருங்க எவ்வளவு அனுபவத்தை கொண்டு போயிடுச்சு பாருங்க நாப்பத்தி மூணு வருஷம் ஆச்சு பதிமூணு வயசுல முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜோதிடத்துக்கு ஒரு ரெண்டு ரூபா ஒரு ரூபா கொடுக்கறது பெருசு அப்போ அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் விடுமுறை இல்லாம இந்த ஜோதிடத்துக்கு உழைச்சதுனால நீங்களெல்லாம் எங்களுக்கு கிடைச்சிங்க அதுதானே பெரிய வெற்றி ஜோதிடத்துக்கு அதனாலதான் கல்லிலே கல் மாணிக்க கல் சொல்லே சொல் வள்ளுவர் சொல் வள்ளுவர் சொல்லுக்கு மீறி வையகசல இடம் இல்லைன்னு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல்ல ஒரு குரல் அன்னைக்கே பாடி பட்டத்தை வாங்கிட்டு போயிட்டார் திருவள்ளுவர் அப்ப அந்த வம்சத்துல ஏதோ ரத்த சீல்ல பிறந்ததுனால இன்னைக்கு நம்மனால எல்லாம் அனுபவத்துல உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கொடுக்க முடியும் சாதாரணமா ஒரு குழந்தைக்கு படிப்பு சுத்தமா வல்ல அந்த குழந்தைக்கு ஏதாவது குருகிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும் எந்த குருகட்டை போனாலும் தட்சணை கேட்கிறாங்க நான் எப்படிங்க நான் போய் குருகட்டை ஆசீர்வாதம் வாங்க முடியுன்னு கேட்டாங்க அதுக்கு நான் ஒரு பரிகாரம் சொன்னேன் அம்மா உங்க வீட்டிலயே ராமகிருஷ்ண பரமாம்சர் வந்து பெரிய மகான் அவருடைய படம் பிரேம் பண்ணி சாரதாம்பாருடைய படத்தை பிரேம் பண்ணி விவேகானந்தருடைய படத்தையும் பிரேம் பண்ணி மூணு படத்தையும் நேர வச்சு ஒரு அஞ்சடி தள்ளி உட்கார்ந்து நீ படி அந்த மூணு பேரும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அவங்க ஆசீர்வாதம் பண்ண பண்ண என்னோட படிச்சில பரிசில நீ பாஸ் ஆயிருவின்னு சொன்ன இன்னைக்கு வரைக்கும் அந்த குழந்தை அந்த மூணு மகான்கள் முன்னாடிதான் படிக்குது அந்த குழந்தை பரிசையில பாஸ் ஆகி கிட்ட வந்து முட்டாய் கொடுத்துட்டு போச்சு என்ன ஒரு சந்தோஷம் பாரு அம்மா ராமகிருஷ்ண பரமாம்சர் ராமகிருஷ்ண பரமாம்சருடைய படம் சாரதாம்பாளுடைய படம் விவேகானந்தருடைய படம் ஏன் விவேகானந்தர் இதுல கொண்டு வரோம் ராமகிருஷ்ண பரமாம்சருடைய மாணவர் தான் விவேகானந்தர் வா நரேந்திரால வந்து நீ வருவின் நான் வருவேன் வருவின்னு முதலே தெரியல அவர் சொன்னவர் அவ்வளவு ஞான திருஷ்டியர் அதனால இந்த மூணு படத்தையும் குழந்தை படிக்கிற இடத்துல சின்னதா ஒரு பிரேம் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் கல்கண்டு வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி